ஹாய், வாங்க நம்ம தீபாவளிக்கு எப்படி முறுக்கு சுடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி வந்து 1.5 ஆளாக்கு, இந்த ஆளாக்கில் 1.5 அரிசி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதே ஆளாக்குலேயே 1.25 பக்கம் பொட்டுக்கடலை, வரமிளகா ஒரு 15, வெண்ணெய் ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. ஐஸாட் இருந்தால் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அரிசி 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறி களைஞ்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அது கூடவே நம்ம 15 வரமிளகா தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். தண்ணியில் இது போட்டு வச்சுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு இப்போ ஆட்டிக்கலாங்க. அரிசி ஒரு 4 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் வரமிளகாயை சின்ன மிக்சியில் போட்டு நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே போட வேண்டாம். நம்ம மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தையும் போட்டு நல்லா சுற்றி நல்லாவே மசிச்சு ஆட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. பக்கத்துலேயே இருந்து தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆட்டுறதுக்குள்ளே நம்ம பொட்டுக்கல்லையை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பொட்டுக்கல்லையை நம்ம 1.5 கிலோ அரிசிக்கு 1.25 கிலோ எடுத்திருக்கோம் பொட்டுக்கடலை. அதை மிக்சியில் நல்லா நுணுக்கிக்கலாம். நல்லா நுணுக்கி நல்லா சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் சலிச்சுட்டு மாவையும் பொட்டுக்கடலையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா பிணைஞ்சிக்கலாம். நல்லா இணக்கமாக பிணையறதுல முறுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக பிணைஞ்சிட்டிங்கன்னா நம்ம அதுக்குள்ளே அரிசி ஆடிருச்சு. அதை எடுத்து வச்சுட்டு நம்ம பொட்டுக்கடலை இதோட சேர்த்திக்க போகிறோம். சேர்த்திட்டு இது கூட எள்ளும் ஓமத்தையும் ஆட் பண்ண போகிறோம். 1.5 படிக்கு ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. நல்லா பிணைஞ்சிட்டு பாதி வெண்ணையும் ஃபஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. அப்புறம் மீதி பாதியை லாஸ்ட்டாக சேர்த்திக்கலாம். நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா போட்டு பிணைஞ்சிக்கிட்டு நல்லா ஊற்றிக்கோங்க. நல்லா இணக்கமாக பிணையணுங்க. பிணையிறது தான் முறுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் முறுக்கு சுடும்போது சுட சுட கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கோங்க. ஏன்னா மாவு இறுகிருச்சுன்னா முறுக்கு நல்லா ஹார்டாகிடும். இதுதான் முக்கியமான டிப்ஸே. நீங்கள் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி இணக்கமாக பிணைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 செட்டு முறுக்கு போட்டு எடுத்ததுக்கப்புறம் லேசாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் முறுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இல்லாட்டி கடைசி முறுக்கில் பார்த்தா கொஞ்சம் இணக்கமாயிடும். இந்த சாஃப்ட்னஸ் வேணுங்க. பாருங்களேன், இந்த சாஃப்ட்னஸ் இருந்தால் முறுக்கு நல்லா வரும். புளியறக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஷேப்பாக உங்களுக்கு என்ன ஷேப் வருதோ அதில் நல்லா புழிஞ்சு எண்ணெயில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா முறுக்கு ரெடி.
நல்லா எண்ணெய் காஞ்சு தான் போடணுங்க. நல்லா காஞ்சு இந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் இருந்தாலே போதுங்க. ரொம்ப நேரம்லாம் விட வேண்டாம். நீங்கள் மாவு பிணைஞ்சதுக்கப்புறம் லேசாக வாயில் வச்சு பார்த்துக்கோங்க. இது பாருங்களேன், இந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்குனே நீங்கள் முறுக்கு எடுத்துடலாம். தீபாவளிக்கு சுட்டு பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முறுக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க முறுக்கு எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு காட்டுறேன். கையில் எடுத்து ஒன்றே ஒன்று காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நல்லா நொறுங்கிடுச்சு. செஞ்சு பாருங்கள். நன்றி.